அஞ்சு வர நாகநாராயணத்தை கொண்டிருக்கிறது. காட்டெரும கூட்டம்.
ஆமா ஆமா.
60 கருவேங்கை மூன்று கால் முந்தி நாகமாமுனி எத்தனையோ கட்டுங்காவல் எத்தனையோ இருந்து அங்காவதி சொல்லியிருக்கிறார்.
ஆமா.
நீ சென்றுதானே வயக்காரத்தை போட்டு வா சம்பவம்.
ஆமா.
அதே பிரகாரம் தானே இளவரசாமி அந்த வரையத்தை கொண்டு சென்றுதானே ஆலமரத்தையே மூடி அடிமரத்தை சுட்டு வைக்கணும்.
ஆமா. ஆமா.
இரவாது சாமி வரையலை கொண்டு போய் அண்ணம் மேலே வாகாமே, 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 பொய்யாமே, மேகாலை போட்டானா போடுறாமே, மேலே வாகாமே, வாகாமல், வாகாமே, அடடடடோ, அந்த மேகவார விசுரனே, விசுரனே, இதே வாகாமே, வாகாமே, இந்த வாகாமல், அடடடடோ, வரை போட்டானா போடுறாமே, பரகாமல் பரகாமே, அடடடடோ, அந்த கிட்டிவர போடுறானே, எங்கே போடுறானே. அன்னையில் பறக்கிற அறக்கூரையாயிரம், உதயே பறக்கிற முதலையாயிரம், ஊசி விலையாயிரம், முறுக்கு விலையாயிரம், வாசி விலையாயிரம், 60,000 12,000 வரவாசி.
ஆமா. சரி. ஆமா.
ஆலமரத்தையே மூடி அடிமரம் சுருக்கு வச்சுட்டு இரவு மணி 12 ஆகணும்.
ஆ. ஆமா.
1000 சூட்டைகளை பரட்டி சூட்டை வெளிசுல போய் பிறந்த கிளியை பிடிச்சவன் தங்காவதை சொல்லியிருக்கிறார்.
சரி. ஆமா.
அதே பிரகாரம் போலான்னு அண்ணமார்களை எதிர்பார்த்திருக்கிறார்.
சரி.
எவ்வளவுதான் வல்லரச வீரராக இருந்தாலும் பறக்கிற பட்சியை பிடிப்பது கடினம் அப்படின்னு வலையை போட்டு வந்தாங்க.
ஆ. கடினம். ஆமா.
இன்றுதானே அண்ணமாறு கூட பிறந்த அங்கா பத்தினின்னா பின்னால் வரும் ஒரு ஆபத்தை முன்னே காண சொல்லுவாரோ.
சரி. ஆமா.
அது பிரகாரம் அந்த கிளியரசு
சரி.
கனவுகளை எல்லாம் கண்டு அந்த சோலையில அழிச்சுத்தானே வேங்கட சங்கத்தை வெள்ளநாகனை கொண்டு கொண்டு போவார கணவர்களை ஆண்களை எழுப்பி கேட்டாங்க.
ஆமா. சரி. ஆமா. ஆமா. அப்பா இளையரசே, ஒரு நாளும் இல்லாத இடம் இன்னைக்கு கண்ட இடம் கொஞ்சம் மோசமா தெரியுதுங்க சாமி.
நீ கவுந்து வரட்டும்.
ஏனோ
என்ன கனவு கனவு என்ன கண்ட நீ?
சுவாமி மன்னா மன்னா நானு பொழுதோடே பொழுதோடே கண்ட ஏனா மன்ன கண்டோ ஏனா
நானே
மன்னனைக்கு புருஷனுக்கு புருஷனுக்கு ஆகாதுங்கோ சாமியாகாதுங்கோ மன்னா மன்னானு கண்ட ஏனா மன்ன கண்டோ ஏனா மன்னானு காலையிலே காலையிலே கண்ட ஏனா மன்ன கண்டோ ஏனா.